வணக்கம், நான் உங்கள் கின்னஸ் பாபு கணேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி குரு பக்தி, தாய் தந்தையர்களை நம்ம மதிக்கணும். மாதா பிதா குரு, நமக்கு தொழில் சொல்லி கொடுத்த குருக்களை மதிக்கணும். ஒரு வெற்றி, நீங்கள் ரஜினி சார் எடுத்துங்க, கமல் சார் எடுத்துங்க, அஜித், விஜய், விஜய் சேதுபதி, இன்றைக்கி வேறு யார் காமெடியன்ஸ் இல்லை வில்லன்ஸு இன்றைக்கி நல்லா வந்திருக்க எல்லாரையும் யோசித்து அவங்க வெற்றியை பார்க்காம அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எப்படிலாம் கஷ்டப்பட்டு அடிப்பட்டு சாப்பிடாம ஒரு நண்பர்களுடைய ரூமில் சின்ன இடத்துல தங்கி, ஆனால் குறிக்கோள் எப்படியும் இந்த திரையுலகத்தில் நாம் நினச்சதை சாதிக்கணுன்ற வெறி மட்டுமே இருந்தவங்க மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அந்த குறிக்கோள் எண்ணங்கள் ஒரு சிதற விடாமல் எல்லாமே கிடைக்கும். மீதி வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிடும். ஒரு வெற்றி, அந்த வெற்றியை நோக்கி உன்னுடைய இலக்கு, உன்னுடைய சிந்தனை, will power. நீங்கள் மிஸ்டர் வேர்ல்டாக எடுத்துங்க. சாதாரணமாக மிஸ்டர் வேர்ல்டு டைட்டிலாம் வாங்க முடியாது, எவ்வளோ பெரிய தியாகம் பண்ண வேண்டியது. அதுக்காக இளைஞர்களுக்கும் நான் இன்றைக்கி காலத்தால் நம்ம தோற்றுட்டோம் அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கும், இந்த லைஃப்பை விட்டுட்டு ட்ரக்ஸு, கஞ்சா அப்படின்னு அப்படி நிறைய இளைஞர்களை பற்றி நான் கேள்விப்படுறேன். இவங்க வாழ்க்கையே வந்து திசை திரும்பி கூட ஒரு நாலு பொண்ணுங்க கூட வந்து அந்த பொண்ணுங்களுக்காக தம் அடித்து போதைப் பொருள் அடிமையானவங்க எவ்வளோ பேரை பற்றி கேள்விப்படுறோம். அவங்க எல்லாருக்குமே இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலம், நேரம், டைம் திரும்பி போனால் வராது. ஒவ்வொரு நாள் உன்னுடைய இளமை, ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய இளமை போயிடுச்சுன்னா வராது. அதை மைண்டில் வச்சு உங்களுடைய வெற்றியை நோக்கி நீங்கள் எந்த இலக்குக்காக கஷ்டப்பட்டு இன்றைக்கி அதில் வர முடியாமல் மீண்டும் வந்து தப்பான வழியில் போகிறீங்களோ திரும்பி பாருங்கள். அப்பா அம்மாவை யோசிங்க. உங்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்த குருக்களை நேசிங்க, வணங்குங்க. நிச்சயம் வெற்றி. எய்ம் அண்ட் ஷூட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கொஞ்சம் தியாகத்தை பண்ணிங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் ஆசைப்படுறது எல்லாமே கிடைக்கும். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். உங்கள் கின்னஸ் பாபு கணேஷ்.